ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள சில தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்ஸு, கான்ட்ரவர்சிஸையும் ஏற்படுத்துவார். ஆக உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் தேவை. அதுக்கு தான் சொல்கிறோம். அதில் அவஸ்தப்பட்டு வந்த கன்னிராசினியர்களுக்கு ஒரு விடிவு காலம் அப்படின்னு சொன்னால் அந்த புத்தாண்டை சொல்லலாம். இந்த 2025ஆம் ஆண்டு சனிப்பெயர்ச்சிக்கு பிறகு வாய்ப்புகள் அதிகமாக அமையும். உங்களுக்கு மேலதிகாரி உங்களுக்கு தொந்தரவு கொடுக்க ஆரம்பிப்பார். தெரிஞ்ச விஷயங்களை கூட சில இடங்கள்ல தெரியாத மாதிரி போய்க்கணும். ஆஹா, எனக்கு எல்லாம் நல்லது நடக்குதுன்னு கொஞ்சம் உற்சாகப்படுற மாதிரி மற்றவங்க முன்னாடி நடந்துக்கூடாது, கண் படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கட்டிடத்துறை, காவல்துறை, மருத்துவத்துறையில் பணியாற்றக்கூடிய அனைத்து கன்னிராசி அன்பர்களுக்கும் இந்த ஆண்டு திருப்புமுனை ஆண்டாக இருக்கும். வணக்கம். சார்பாக அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபக அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, இந்த புத்தம் புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம தொடங்க போறது ஒரு புது சீரீஸ் ஆஃப் வீடியோஸ், புத்தாண்டு சிறப்பு பலன்கள் 2025. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நேயர் பெருமக்களுக்கும் புத்தாண்டு சிறப்பு பலன்கள் வழியாக 12 ராசிகளுக்கான புத்தாண்டு பலன்கள் நமது astrovel சேனலில் பிரத்யேகமாக சூப்பர் எக்ஸ்க்ளூசிவ் வீடியோஸ். ஒவ்வொரு ராசிக்கும் தெள்ள தெளிவாக வருகின்ற ஆங்கில புத்தாண்டு 2025 எப்படி இருக்க போகுது, அதை பற்றி தான் இந்த வீடியோ சீரியஸில் பார்க்க போகிறோம். 12 ராசிகளுக்கும் பிரத்யேகமான வீடியோஸ், தனித்தனியாக சாதக பாதகங்கள் என்ன, தீர்வுகள் என்ன, இப்படிப்பட்ட வரிசையில நீங்க பார்க்க போறீங்க. இந்த வருகின்ற ஆங்கில புத்தாண்டுல 3 முக்கிய நிகழ்வுகள் இருக்கு. அதுல முதலாவதாக வரக்கூடியது சனி பெயர்ச்சி, இரண்டாவதாக வரக்கூடியது gurupeyarchi, மூன்றாவதாக வரக்கூடியது ராகு கேது பயிற்சி. இப்படி 3 பயிற்சிகளும் ஒரே ஆண்டில் வருவது ஒரு அபூர்வ நிகழ்வாகும். சனி 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை பயிரும் பொழுது குரு கண்டிப்பா ஒவ்வொரு ஆண்டுக்கும் பெயருவார். ஆனா ராகு கேது 1.5 ஆண்டுகளுக்கு ஒரு தடவை தான் பெயருவாங்க. ஸோ ராகு கேதுவும் குருவும் சனியும் சேர்ந்து பெயர்வது இந்த ஆண்டின் சிறப்பு அம்சமாகும். இப்படி ஜாம் பேக்கடா கிரக நிகழ்வுகள் மாற்றங்கள் இருக்கக்கூடிய இந்த ஆண்டுல உங்களுடைய வாழ்க்கை எந்த திசையை நோக்கி பயணிக்க போகிறது, மிகுந்த கஷ்டங்கள் துயரங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய சில ராசி பெருமக்களும், ஓரடியா ஓரளவுக்கு பரவாயில்ல நிமிர்ந்து நிற்கக்கூடிய சில ராசி பெருமக்களுக்கும், சூப்பரா போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி பெருமக்களுக்கும் எந்த மாதிரியான திருப்பங்கள் காத்து கொண்டிருக்கிறது? எல்லாம் நல்லதே நடக்கும், இறைவன் முருகப்பெருமானின் அருளால் அத்தனையும் நல்லதே நடக்கும் என்ற நம்பிக்கையுடன் அத்துணை ராசிக்காரர்களுக்கும் என்ன எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத பத்தி பேச போறோம். பொதுவாக சனிப்பெயர்ச்சி அப்படின்னாலே நம்ம ஆன்டிசிபேட் பண்ண வேண்டியது, ஏழரை சனி வந்தாலோ அஷ்டம சனி வந்தாலோ கட்டாயமாக சில சங்கடங்களை நம்ம எதிர்பார்க்கத்தான் வேணும். பொதுவாக gurupeyarchi என்பது வரும்பொழுது பெரும்பாலாக, அதாவது குரு பயிற்சின்னு வந்தாலே 75 முதல் 80% வரை நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். ராகு கேது பயிற்சி உங்களுடைய ராசியும் உங்களுடைய சுய ஜாதகத்தின் வழியாகவும் அதோடைய பலாபலன்கள் மாறுபடும். புத்தாண்டு ராசி பலன்கள் 2025 வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கன்னி ராசி. கன்னி ராசி காலபுருஷனுடைய 6ஆம் வீடு, உத்திரம், ஹஸ்தம், சித்திரை இந்த நட்சத்திரங்கள் வரக்கூடிய கன்னி ராசி. 12 ராசிகள்ல அபூர்வமான ராசி அப்படின்னு சொன்னோம்னா அது கன்னி ராசிக்கு பொருந்தும். ஏன் இந்த அபூர்வம்? காலபுருஷனுக்கு மறைவு ஸ்தானம்னு சொல்லப்பட்டாலும் கூட இந்த ராசிக்கு ஒரு அபூர்வ நீதியும் அபூர்வ குணாதிசயமும் அபூர்வ சக்திகளும் உண்டு. ஒரே ராசியில் ராசிநாதன் ஆட்சியும் பெற்று உச்சமும் பெறுகின்ற அதிசயம் அபூர்வம் இந்த ராசியிலே நிகழும். புதன் பகவான் வித்தைக்கு பேர் போன புதன் பகவான், வாக்குக்கு பேர் போன புதன் பகவான், உலக ஞானத்திற்கு பேர் போன புதன் பகவான், கணக்கிற்கு பேர் போன புதன் பகவான் ஒரே ராசியில் ஆட்சியும் பெற்று எந்த ஒரு கிரகமும் தான் ஆட்சி பெறுகின்ற வீட்டில் உச்சம் பெறாது. இந்த கன்னி ராசிக்கு மட்டும் அந்த மிதுனத்துல புதன் ஆட்சி பெறுவார், ஆனா உச்சம் பெற மாட்டார். எந்த ஒரு கிரகமும் 9 கிரகமும் தான் ஆட்சி பெறுகின்ற இடத்தில் உச்சம் பெறுவதில்லை. கன்னி ராசிக்கு மட்டும் அந்த அபூர்வம் என்பது உண்டு. இப்ப அபூர்வ ஃபியூச்சர்ஸ் குணாதிசயங்கள் உண்டு. வருகின்ற ஆங்கில புத்தாண்டு 2025 ஏற்கனவே சொன்னோம், சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி வரக்கூடிய ஒரு அபூர்வ ஆண்டாக இந்த ஆண்டு ஒரு அன்யூஷுவலான ஒரு இயர். ஒரே வருஷத்துல 3 பயிற்சிகள் முக்கிய நிகழ்வுகள் வருகிறது. இதுல சனி பயிற்சி முக்கியமான நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. மார்ச் 29, 2025 கும்பராசியிலிருந்து சனி பகவான் மீனராசிக்கு பெயருவார். அது கன்னிராசிக்கு கண்டக சனியாக பார்க்கப்படுகிறது. இதுவரை 9ஆம் வீட்டிலிருந்து வந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் பெயர்வார்.
அதற்கு அடுத்தபடியாக உங்கள் ராசியில் இது நாள் வரை 1.5 ஆண்டுகளாக வாசம் செய்த கேது பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் வீட்டில் பெயர்வதும், உங்கள் ராசிக்கு 7ஆம் வீட்டில் இருந்து வந்த ராகு பகவான் 6இல் பெயர்வதும் மிகப்பெரிய பாசிட்டிவான யோகமான ஒரு விஷயம். இப்ப கன்னிராசிக்கு என்னென்னலாம் நல்லது, சாதக பாதக பலன்கள் வருகின்ற புத்தாண்டுல 3 பயிற்சியும் சேர்த்து அதற்குண்டான தீர்வுகள் என்ன, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். முக்கியமான ஒரு விஷயம், உங்களுக்கு தெரிந்தவர்கள் யாராவது, நீங்கள் கன்னிராசியாக இருந்தாலோ உங்களுக்கு தெரிந்தவர்கள் யாராவது கன்னிராசியில் இருந்தாலோ இந்த வீடியோவை அவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ எங்கேயோ இருக்கக்கூடிய இல்லை எல்லா கன்னிராசி அன்பர்களுக்கும் வாழ்க்கையில் மிகப்பெரிய நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும் என்பதில் ஐயப்பாடு தேவையில்லை. இன்னைக்கு கன்னிராசி 6ஆம் இடத்தில் இருந்து வந்த சனி பகவான் 7இல் மாறும் கண்டக சனியாக வருகிறார். கண்டக சனி அப்படின்னோடனே நம்ம உள்ளதை உள்ளபடி உறக்கச் சொல்லக்கூடிய தன்மையுடைய ஒரு ஆஸ்ட்ராலஜர். கன்னிராசி 7ஆம் வீட்டில் வரக்கூடிய சனி பகவான் மிகப்பெரிய சோகங்களை ஏற்படுத்துவார், சில துக்கங்களையும் தடங்கைகளையும் தடைகளையும் ஏற்படுத்துவார்னு சொல்றது முற்றிலுமான பொய். கன்னிராசியில் சனி பகவான் ஆனவர் 11 ராசியிலும் இடம்பெறாத சுபத்துவத்தை கன்னிராசியில் உட்காரும் போதோ கன்னிராசியை பார்க்கும் போதோ பெற்றே தீருவார். கன்னிராசியில் கண்டக சனியாக வரக்கூடிய சனி பகவான் அது மோட்சஸ்தானமாக வருவதனால இதுவரை பார்க்காத மிகப்பெரிய ஆலய தரிசனங்கள், கர்ப்பகிரகத்தில் இருக்கக்கூடிய பெரிய கோவில்களில் இருக்கக்கூடிய அபூர்வ தெய்வங்களை தரிசனம் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் யோகத்தையும் யோக்கியதையும் தருவார். இது அந்த நெகட்டிவ் சைடு. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள சில தேவையில்லாத ஆர்குமெண்ட்ஸு, கான்ட்ரவர்சிஸையும் ஏற்படுத்துவார். ஆனால் அதை பற்றி பெரிய அளவில் கவலைப்பட தேவையில்லை. இது பாயிண்ட் நம்பர் 1. ரொம்ப வருஷமாக இருந்து வந்த கடன் தொல்லைகள், பண தொந்தரவுகள், கொடுக்கல் வாங்கல், பைசல்கள்ல இருந்து வந்த தகராறு, பஞ்சாயத்துகள், நோய் வாய்ப்பட்டு அதற்கு நிறைய பைசாவை செலவழிக்கிறது. இந்த எதுக்கு வேணால் பைசா செலவழிக்கலாம், நோய்க்காக செலவழிக்கும் போது அதில் பிரயோஜனமும் இல்லை, வலியை வேற தாங்கணும், பைசாவும் செலவாகும், எந்த உருப்படியான வேலையும் செய்ய முடியாது, நம்மளை வேற ஒருத்தர் பார்த்துக்கணும். ஆக உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் தேவை. அதுக்கு தான் சொல்கிறோம். அதில் அவஸ்தைப்பட்டு வந்த கன்னிராசினியர்களுக்கு ஒரு விடிவு காலம் அப்படின்னு சொன்னால் அந்த புத்தாண்டை சொல்லலாம். ஆக மறைமுக எதிரிகள் இவர்களுடைய தொல்லை, நேர எதிரி வந்தாலே கஷ்டம், மறைஞ்சிருந்து தாக்கக்கூடிய எதிரிகளை நம்ம எப்படி அடையாளம் கண்டுக்கிறது? மறைஞ்சிருந்து தாக்கக்கூடிய எதிரிகளுடைய சில சிம்டம்ஸை நான் சொல்றேன். இனிக்க இனிக்க பேசுவார்கள், உங்களுக்கு எது எதெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் பேசுவாங்க. உங்களை சம்பந்தமில்லாத விஷயங்களில் ஈடுபடுத்த முயற்சி பண்ணுவார்கள். தேவையில்லாத உங்களுக்கு மற்றவர்கள் மீது கோபத்தை ஏற்படுத்துவார்கள். இது மூணும் அவங்களுடைய ஹேபிட்ஸாக இருக்கும். இந்த 2025ஆம் ஆண்டு சனிப்பெயர்ச்சிக்கு பிறகு வாய்ப்புகள் அதிகமாக அமையும். இது நாள் வரைக்கும் மறுக்கப்பட்ட வாய்ப்புகள்லாம் அதிகமாக வரும். அது ஒன்று. இதுக்கெல்லாம் மேலே இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, குரு பகவான் 9லேருந்து 10க்கு வரும்போது நல்லது நடக்கும். எதில் நல்லது நடக்கும்? உறவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்லது நடக்கும். ஆனால் வேலையில், வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு மேலதிகாரி உங்களுக்கு தொந்தரவு கொடுக்க ஆரம்பிப்பார். ஸ்வீட் டிஸ்டர்பன்சஸ்ன்னு சொல்லுவாங்க. வெண்ண மாதிரி பேசி உங்கள்கிட்ட வேலையை வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. உங்கள்கிட்ட வேலை வாங்குறது தான் அவருடைய வேலை. ஆனால் அதை நயவஞ்சகமாக வாங்குறது தப்பு. வெளிப்படைத்தன்மையோடு வாங்குவது கரெக்டு. இது ஜாக்கிரதையாக இருக்கணும். அதிகப்படியான வேலையை வாங்கக்கூடும் வெண்ண மாதிரி பேசி. அதற்கு அடுத்தபடியாக 12ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய கேதுவினால் தூரத்து பிரயாணம் பண்ணி மிகப்பெரிய கோவில்களில் இருக்கக்கூடிய கர்ப்ப கிரகத்தில் இருக்கக்கூடிய ஈஸ்வர தரிசனம் கிடைக்கும். 6ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகுவினால் நிறைய எதிரிகள் புதுசு புதுசாக உருவாவாங்க. அந்த எதிரிகளை நீங்கள் அடையாளம் கண்டுகிட்டே வரணும். நீங்கள் செய்ய வேண்டிய முக்கிய 4 விஷயங்களை சொல்கிறோம். முதல்ல, தெரிஞ்ச விஷயங்களை கூட சில இடங்கள்ல தெரியாத மாதிரி போய்க்கணும். இது ஒன்று. புரிஞ்ச விஷயங்களையும் புரியாத மாதிரி நடந்துக்கணும். 2. ஆஹா எனக்கு எல்லாம் நல்லது நடக்குதுன்னு கொஞ்சம் உற்சாகப்படுற மாதிரி மற்றவங்க முன்னாடி நடந்துக்கூடாது, கண் படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 3. வேலை செய்கிற இடத்துல பட்டும் படாமல் தொட்டும் தொடாமல் எதையும் எதிர்பார்க்காம ஒரு வருஷம் இருக்கணும். 5. எல்லாத்துக்கும் மேலே கணவன் மனைவிக்கிட்டையும் மனைவி கணவன்கிட்டையும் தேவையில்லாத வார்த்தை பிரயோகத்தை பயன்படுத்தக்கூடாது. அப்படி பயன்படுத்தும் போது குடும்பம் ரெண்டாக சிதையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்னைக்கு கோவப்பட்டுட்டு பேசிட்டு இந்த வார்த்தையை பேசிட்டாரே என்னுடைய கணவர், இந்த வார்த்தையை பேசிட்டாலே என்னுடைய மனைவி அப்படின்னு வருத்தப்பட்டு மனசு நொந்து போய் குழந்தைகள் அப்பா பக்கம் கொஞ்சம் அம்மா பக்கம் கொஞ்சம் அல்லாடக்கூடிய நீங்கள் செய்கிற பாவத்துக்கு நீங்கள் பெத்த குழந்தைங்க எந்த விதத்திலையும் சம்பந்தம் இல்லை. அவங்க எதுக்கு அனுபவிக்கணும்? ஒரு கணவன் மனைவி பிரியலாம், ஏன் பிடிக்கலைன்னா விவாகரத்து கூட செய்யலாம், தப்பே இல்லை. ஒரு தாய் தந்தை பிரியுவதோ விவாகரத்து செய்வதோ மிகப்பெரிய தவறு. குழந்தை பெத்தாச்சுனாலே மினிமம் 20 வருஷ ப்ராஜெக்ட் சார் அது. அது நடுவில் நான் வந்து எந்த காரணத்துக்காகவும் நான் அதை உடைக்கிறேன்னு சொன்னால் அது பாவம். இந்த 6, 12ஆம் இடங்களில் ராகு கேதுக்கள் வருவதனால வாகன மாற்றங்கள், வீடு மாற்றங்கள் போன்ற விஷயங்கள் நடந்தே தீரும். சனி பகவான் சமசப்தமஸ்தானத்திலிருந்து ராசியை பார்ப்பதினால் பிடிவாத குணம் அதிகமாகவும் வீண் பிடிவாதமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஈஸ்வரனை நினைச்சு நிறைய தியானம் பிராக்டிஸ் பண்ணணும், இதுதான் தீர்வு. புதிய நட்புகள் நிறைய வரும், அதனால பிரச்சனைகளும் உண்டாகும்.
வாழ்க்கை துணை மீது சந்தேகங்கள் அதிகமாக தோன்றும். இங்கு ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது இந்த இடம். முதல்ல சந்தேகம் வந்தால் யார் மேலே சந்தேகப்படுறோமோ அவங்களோட நிம்மதி அடுத்தது தான் போகும், நம்ம நிம்மதி தான் முதல்ல போகும். இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் கன்னிராசி நேயர்களுக்கு, குடும்பத்தை விட்டு பிரிந்து இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரலாம். அதை நினைச்சு வருத்தப்பட வேண்டாம், அது டெம்பரரி தான், பர்மனன்ட் இல்லை. கட்டிடத்துறை, காவல்துறை, மருத்துவத்துறையில் பணியாற்றக்கூடிய அனைத்து கன்னிராசி அன்பர்களுக்கும் இந்த ஆண்டு திருப்புமுனை ஆண்டாக இருக்கும். பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, இதுவரைக்கும் திருமணம் நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு திருமண நிச்சயங்கள் நடத்தப்படலாம், திருமணங்கள் நிச்சயமாகலாம் இந்த ஆண்டுக்குள்ள. அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். ஆக தீர்வுகளை நோக்கி நம்ம பார்க்கும்போது முதல் தீர்வு, மறுக்க முடியாத தீர்வு, திருநள்ளாறில் வீட்டிருக்கக்கூடிய, காரைக்காலில் பக்கத்தில் திருநள்ளாறில் இருக்கக்கூடிய தர்பாரண்யேஸ்வரர் அவரை கோவிலுக்கு போய் நல தீர்த்தத்தில் நீராடி நல்லெண்ணெய் தீபம் ஏற்று அபிஷேகம் செய்து, சனீஸ்வரனுக்கும் அபிஷேகம் செய்து, தூணில் இருப்பார் சனீஸ்வரன், அபிஷேகம் செய்து கருங்கோலை மலரை அவருக்கு சாத்தி, அதுக்கு பிறகு வெளியே வந்து வஸ்திரதானம் அன்னதானம் வழங்கும் போது ஏழை எளியவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் நல்ல பலன்கள் உண்டாகும். 2, உங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஈஸ்வரன் கோவிலுக்கு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சென்று நல்லெண்ணெய் தீபமேற்றி சனீஸ்வர பகவானுக்கு அர்ச்சனை செய்து வரும்பொழுது பெரிய அளவில் மாற்றங்கள் நிகழும். இது எல்லாத்தையும் விட மூணாவது பிராயச்சித்தம்னு பார்த்தீங்கன்னா, அனாதை குழந்தைகள், பெண் குழந்தைகள், 15 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு நீங்கள் செய்யக்கூடிய கல்வி உதவி, நீங்கள் செய்யக்கூடிய வாழ்க்கை சம்பந்தப்பட்ட உதவி, நீங்கள் பெரிய பணம் படைத்தவராக இருக்கலாம், பெரிய கோடீஸ்வரனாக இருக்கலாம், கொடுக்கணுங்கிற மனசு வேணும். பணம் கொண்ட பெயர்கள் மனம் கொள்வதில்லை, தரும் கைகள் தேடி பணம் செல்வதில்லை. மனம் என்ற கோவில் திறக்கின்ற போது அழைக்காமல் அங்கே தெய்வம் வந்து சேரும் அப்படிங்கிற வாலியின் சொல்லிற்கேற்ப நீங்க கொஞ்சம் மனசு திறந்து அநாத குழந்தைகளுக்கு உதவி செஞ்சீங்கன்னா மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு வாழ்க்கையில் திருப்பு முனைகள் இந்த புத்தாண்டில் அமையும் என்று கூறி என் உயிரினும் மேலான கன்னிராசி பெருமக்களே, மறுபடி உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.